ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டுடைய அதாவது வேலைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். புது வீடு கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். இந்த மாதம் எண்டில் முடியணும்னு நாங்கள் பிளான் வச்சுருக்கோம். ஆனால் அது எப்படியும் கூட ரெண்டு வாரம் இழுக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படி முடியுதுன்ட்டு. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒருத்தரை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்ப்போம். இங்கே பாருங்கள், இவருக்கு வயசு வந்து எழுபதுன்னு சொல்கிறாரு. நம்ப முடிகிற மாதிரி இருக்கா? அவ்வளோ சூப்பராக வேலை செய்கிறாருங்க, நிற்க மாட்டுறாரு. அவ்வளோ வேகமாக போடு போடு போடுன்னு கலவையை போடுன்ட்டு அவ்வளோ அழகாக வேலை செய்கிறாரு பாருங்கள். இப்போ நடந்துகிட்ருக்க இடம் வந்து நம்ம வீட்டோட ஹாலு அண்ட் கிச்சன். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொன்னார். நான் படிக்கவே இல்லை, ஏழு வயசுலேருந்து இந்த வேலை செய்கிறோம்மா. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர் இவர் தாங்க. அவ்வளோ சூப்பராக செஞ்சு முன்னுக்கு வந்திருக்காரு இந்த வேலையை. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அதில் இந்த வேலை அவருக்கு ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு வேலை. பிள்ளைங்களெல்லாம் கவர்மெண்ட் படிப்பு படிக்க வச்சுருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அவருடைய ஸ்டோரி கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதனால தாங்க இந்த வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் நம்மளுடைய வீட்டு வேலை ஹால் கிட்ட நெருக்கி வந்துட்டு அவுட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிட்டு பூசு வேலை. ஸோ இன்னும் ஒரு ஒரு வாரத்தில், அதாவது ரெண்டு மூணு நாளில் உள்ள ஃபுல்லாக முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் வந்து எலிவேஷன் ஒர்க்கு அண்டு கீழே வீடு ஃபுல்லாக பூசி பெயிண்டிங்கு அப்புறம் டைல்ஸ் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஒன்றே கால் மாதத்துல முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்ட்டு பார்ப்போம். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம் எங்களுடைய ட்ரீம் ஹவுஸில் நாங்கள் எப்போ வீட்டுக்கு வருவோன்ட்டு. ஸோ எல்லோரும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இதே போல் யாரெல்லாம் எத்தனை பேர்லாம் ஆசையோடு இருக்கீங்களோ, புது வீடு கட்டணும், நம்மளும் வாடகை இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நானும் ப்ளெஸ் பண்ணிக்கிறேன். எல்லோரும் சீக்கிரத்தில் சொந்த வீட்டில் குடியேறணுன்ட்டு. ரொம்ப நாள் கனவுங்க, சீக்கிரத்தில் அது நிறைவேற போகுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரூமு, ஹால் நெருங்கிட்டு வருது. எல்லா வேலையும் உங்களுக்கு வீடியோ காமிக்கணுன்ட்டு தான் எடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறைய என்னுடைய விலாகில் வர வேண்டியது இருக்குது. சேனலில் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வீடியோவும் பார்த்து நீங்களும் சந்தோஷம் அடைங்க. மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.